கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இப்பொழுதும் அவர் தனித்து அவரை நாங்கள் அழைத்திருந்தால் சில வேளை தமிழரசு கட்சிக்குள்ளே மாறுபட்ட கோணத்திலே கருத்துக்கள் வெளிவந்திருக்கலாம். மாவை சேனாதிராஜா அவர்களுடைய ஆளுமை சம்பந்தப்பட்ட விடயமாக கூட இருக்கலாம். போன்று மனித உரிமை பேரவையும் அந்த வழியிலே தங்களுடைய பார்வையை செலுத்துவார்களா என்ற ஒரு நிலைமை, ஒரு அபாயம் ஒன்று இருக்கிறது. ஜனாதிபதியும் அதை விஜயம் செய்ததினாலே இந்த போராட்டங்கள் அவசியம் இல்லை அல்லது அவர் இதை சரியான முறையிலே கைவை கையாளுவார் என்ற ஒரு தவறான நம்பிக்கையை கொடுத்து இந்த போராட்டங்களும் இந்த மனித உரிமை பேரவையில் வரக்கூடிய அறிக்கையுடைய அழுத்தங்கள் நீர்த்து போக வைக்கின்ற முயற்சியாக அமைந்து விடுமா என்ற ஒரு சந்தேகமும் எங்களிடம் இருக்கிறது. செம்மணியிலே கைது செய்யப்பட்ட குற்றவாளி கூட உங்களுக்கு தெரிந்திருக்கும், விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு டெலோ அமைப்பினுடைய நிதி செயலாளரும் ஊடக பேச்சாளருமாக இருக்கக்கூடிய சுரேந்திரன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
நீண்ட நாளைக்கு பின்னர் ஊடகருப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் தமிழரசு.
நீண்ட நாட்களுக்கு பின் என்பதை விட நீண்ட நாட்களாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீங்களும் கடைபிடித்திருந்தீர்கள். ஊடக பரப்பில் எனக்கு ஒரு கால அவகாசம் வேண்டும், அதன் பின்னர் மக்களை சந்திக்கிறேன் என்று அந்த அடிப்படையில் தான் அது நீண்ட நாட்களாக பார்க்கப்படுகிறது. இப்போது காணாமல் போன உறவுகளை நோக்கி ஆதரவு கரம் நீட்டுகின்ற வகையில் மாபெரும் கையெழுத்து போராட்டம் ஒன்று வடக்கு கிழக்கெங்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் தமிழர் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஈடுபாட்டோடு கலந்து கொள்ளுகின்றார்கள். அதில் பங்கு பெறக்கூடிய ஒருவராக டெலோ கட்சியினுடைய முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த கையெழுத்து வேட்டையை எப்படி பார்க்கிறீர்கள்? கடந்த காலங்களிலும் உரிமைக்காகவும் காணாமல் போன உறவுகளுக்காகவும் தொடர் போராட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் அவர்கள் என்று நலிவுற்ற நிலையில் இருக்கின்றார்கள். உங்களுடைய பார்வையில் அல்லது நீங்கள் இந்த காலப்பகுதியை எப்படி உணர்கிறீர்கள்?
நல்ல கேள்வி தமிழரசு. குறிப்பாக வழக்கமாக நடைபெற்ற கையெழுத்துக்களை தாண்டி இந்த முறை செம்மணி புதைகுழி என்பது இனப்படுகொலைக்கு ஒரு ஆதாரமாக இன்று வெளிவந்திருக்கிறது. இவ்வளவு காலமும் யுத்த பிரதேசங்களில் நடந்த குற்றங்கள் என்று அரசாங்கம் தட்டி கழித்து கொண்டு அதற்கு சாக்கு போக்கு சொன்னாலும் அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் யுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே மக்கள் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்ட இராணுவ சோதனை சாவடியிலே அவர்கள் அனைவரும் படுகொலை செய்யப்பட்டது, அறுநூறு பேர் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டளவிலே. ஆனால் அதிலே இருந்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டு மிச்சம் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று இதுவரைக்கும் நூற்றி எழுபது எலும்பு கூடுகளுக்கு மேல் இப்பொழுது ஆழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த போராட்டம் என்பது ஒரு ஒரு புதிய ஒரு வடிவத்தை பெற்றிருக்கிறது, புதிய பரிமாணத்தை பெற்றிருக்கிறது. ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் இந்த களத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். அவை காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய நலிவான நிலைமையை நாங்கள் மீண்டும் பலப்படுத்தும் முகமாக அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து நாங்களும் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை ஒன்றிணைந்து வடக்கு கிழக்கு முழுவதும் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதில் காணாமலாக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, அந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் நீதி கோருவதற்கான இந்த செம்மணியினுடைய புதைகுழிகள் இன்றைக்கு ஒரு சாட்சியமாக, மனித இனப்படுகொலையின் சாட்சியமாக இன்றைக்கு திகழ்கிறது. ஆக இதை நாங்கள் ஒரு வலுவான ஒரு போராட்டமாக பரிணமிப்பதற்காக அனைத்து கட்சிகளும் எங்களுடைய எங்களுக்குள் இருக்கக்கூடிய அரசியல் வித்தியாசங்களை மறந்து இன்று ஒன்றிணைந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே, யாழ்ப்பாண நகரிலே நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அதே போன்று மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற அனைத்து ஐந்து மாவட்டங்களிலும் இன்று பரவலாக அது நடைபெறுகிறது. நாளையிலிருந்து கிழக்கு மாகாணத்திலும் இந்த போராட்டங்கள் ஆரம்பி இந்த கையெழுத்து வேட்டை நடக்க ஆரம்பிக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு வார காலம் இந்த யாழ்ப்பாணத்திலே இன்று நகரிலே நடைபெற்ற இந்த கையெழுத்து போராட்டம் இனி தொகுதி வாரியாக பிரதேச வாரியாக முன்னெடுத்து செல்லப்பட போகிறது. நாளையிலிருந்து ஒரு வார காலம் நாங்கள் தொடர்ந்து மூலை முடுக்கெல்லாம் சென்று லட்சக்கணக்கான கையெழுத்துக்களை நாங்கள் திரட்டுகிறோம். ஆகவே இந்த ஐநா அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வருகிற செப்டம்பர் எட்டாம் தேதி ஐநா உயர்ஸ்தானிகருடைய அறிக்கையின் வடிவமும், அதாவது மாதிரி வடிவம் டிராப்டும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. ஆகவே இதில் நாங்கள் ஒரு ஒரு காத்திரமான ஒரு அறிக்கையை மனித உரிமை பேரவை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து சர்வதேச நீதி விசாரணையை மனித உரிமை பேரவை வலியுறுத்த வேண்டும் அல்லது அதை ஆரம்பிக்க வேண்டும், கால அவகாசம் வழங்காமல் என்ற கோரிக்கையோடு தான் இந்த போராட்டம் இப்பொழுது வலுப்பெற்று வந்திருக்கிறது. ஆகவே இது எங்களுடைய ஒரு முயற்சியும் இந்த தருணத்திலே இது ஒரு சரியான முயற்சியாக அமைந்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
கையெழுத்து போராட்டத்தில் ஒன்றாக இணைந்த அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் ஐநாவுக்கு கடிதம் எழுதுகின்ற விவகாரத்தில் நீங்கள் ஒன்றாக இணைவதில் உங்களுக்குள் தொடர் இழுபறிகளும் தொடர் விமர்சனங்களும் நீடித்துக் கொண்டிருந்தன. இந்த ஒரு விடயத்தில் ஒரு புள்ளியில் சந்திக்க முடிந்த உங்களால் ஏன் ஐநாவுக்கு கடிதம் எழுதுகின்ற போது மட்டும் இரண்டு துருவங்களாக அந்த கடிதங்களை நீங்கள் அனுப்பினீர்கள்?
இது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயம்தான் தமிழரசு. இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கூட அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து, அது சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள் கூட ஒரே கடிதத்தில் கையொப்பமிட்டு, அந்த கடிதங்கள் தனிப்பட்ட ரீதியில் அனுப்பினாலும் அதே கடிதத்தை அவர்கள் தங்களுடைய அஹ், தலைப்பின் கீழ் தங்களுடைய லெட்டர் ஹெட்ல அவர்கள் அதை அதை பதிவு செய்து உள்ள சர்வதேச அமைப்புகள் எல்லாமே ஈழத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடு ஒன்றிணைந்து அந்த கடிதங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநாவில் சமர்ப்பித்திருந்தார்கள். அதில் நானும் கூட இணைந்து அதிகமாக பங்காற்றியிருந்தேன். அந்த நேரத்தில் கூட மாவை சேனாதிராஜா அவர்கள் இறுதியில் எங்களோடு சேர்ந்து அந்த கடிதத்தை தயாரித்த பின்னர் இறுதியில் அவர் கையொப்பமிடாமல் அதில் தவிர்த்து கொண்ட சூழ்நிலையும், அதற்கு பின்னர் அவர் தரப்பினால் அந்த வேறு வேறு சர்ச்சைகள் வந்ததினாலே அந்த கடிதம் அனுப்பப்படாமலே போன சூழ்நிலையை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இந்த முறையும் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து ஒரு கடித வரவை நாங்கள் தயாரித்து கையொப்பமிட்டிருந்தோம். அதில் தமிழரசு கட்சி தாங்கள் ஒரு கடித வரவை அனுப்புவதாக சொல்லி தாங்கள் அதில் அவர் கையொப்பமிடவில்லை. இருப்பினும் அந்த நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட பின்னர் இந்த காலத்தின் தேவை கருதி இன்றைய சூழ்நிலையில
ஆனால் இப்போது தமிழ் தேசிய பரப்பில் யார் பெரியண்ணன் என்கின்ற போட்டிதான் நிலவுகின்றதை ஒழிய இனத்துக்கான ஒரு விடுதலை அல்லது இனத்தின் பாதிப்புகள் அல்லது உரிமைக்கான போராட்டங்களுக்கான தேவை இல்லை. இப்போது உங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் பெரியண்ணன் யார் என்கின்ற போட்டி தான் அதிகரித்திருக்கின்றதா?
இல்ல, பெரிய அண்ணன் யார் என்ற போட்டி இன்றல்ல, அன்றிலிருந்து அந்த விடயங்கள் வலுப்பெற்றுத்தான் இருந்தது. பெரிய அண்ணன் யார் என்பதை நிரூபிப்பதிலே நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறோம், உள்ளூராட்சி சபைகளை கொண்டிருக்கிறோம் என்ற தலையங்கங்களோடு கடிதங்கள் அனுப்பப்படுவதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அவை இந்த முறையும் அப்படி நாங்கள் இந்த முறை கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகளையும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்களையும் இணைத்துத்தான் இந்த கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அதிலே பெரியண்ணன் சிறியண்ணன் என்பதை விட இனம் சார்ந்த சிந்தனையோடுதான் அந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீங்கள் சொல்வது போல அப்படியான ஒரு பிரச்சினையும் தமிழ் அரசியல் பரப்பிலே இப்பொழுது இருப்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. எதிர்காலத்தில் அது களையப்பட வேண்டும் என்றுதான் இந்த முறை இந்த கையெழுத்து போராட்டத்திலே அனைவரும் சமமாக ஒன்றிணைந்திருக்கிறோம்.
ஆம், சுரேன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கையெழுத்து கோருகின்ற போது அரசியல் கட்சிகளின் அனைத்து, உதாரணமாக ச அமரர் சம்பந்தனாக இருக்கலாம், அமரர் மாவையாக இருக்கலாம், அனைவரோடு நேரடியாகவும் தொலைபேசி வாயிலாகவும் உரையாடியவர். கடந்த காலங்களில் அப்படியான ஒரு தொடர்பை வைத்திருந்தவர். அப்படி பார்க்கின்ற போது இது உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டுத்தான் இந்த வினாவினை நான் கேட்கின்றேன். அண்மையில் கையெழுத்து போராட்டம் தொடர்பில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்தீர்கள். ஒருவேளை மாவை சேனாதிராஜா உயிருடன் இருந்து அன்று உங்களுடைய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தால், உங்களோட அந்த இதிலே கலந்து கொண்டிருந்த அந்த கட்சியின், அதாவது தமிழரசு கட்சியின் எதிர்வினை எப்படி இருந்திருக்கும்? உங்களுடைய மனச்சாட்சியின் வினாவாக நான் கேட்கின்றேன். சுரேன், அதாவது சுரேன் அந்த முக்கியமான ஐநா கடிதத்தில் மாவை சேனாதிராஜா உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருந்தார் கையெழுத்திடுவதாக. பின்னர் திடீரென்று அந்த நிலைமை மாற்றப்பட்டது. ஒருவேளை அன்றைய கையெழுத்து போராட்டத்தில் மாவை சேனாதிராஜா உயிரோடு இருந்து உங்கள் அருகில் அமர்ந்திருந்தால் இன்றைய நிலை எப்படி இருந்திருக்கும்? மாவை சேனாதிராஜாவை பற்றி மட்டும் கதைப்போம்.
இல்லை, அந்த நேரத்திலேயும் அந்த துரதிருஷ்டவசமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கூட. இப்பொழுதும் அவர் தனித்து அவரை நாங்கள் அழைத்திருந்தால் சில வேளை தமிழரசு கட்சிக்குள்ளே மாறுபட்ட கோணத்திலே கருத்துக்கள் வெளிவந்திருக்கலாம். அப்படி வெளிவந்திருக்குமோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி வெளிவந்திருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு நாங்கள் கருத வேண்டியுள்ளது. ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அப்படி ஒரு நிலைப்பாடு எதிர்த்து மாற்று கருத்துக்கள் வராத விடத்திலே அதை நாங்கள் ஒரு நல்ல விடயமாக நாங்கள் வரவேற்கிறோம்.
என்றால் அந்த குழப்பங்களுக்கு காரணமானவர்களே என்று உங்களோடு கைகோர்த்து விட்டார்கள் என்றால் குழப்புவதற்கு ஆள் இல்லை அந்த பக்கத்தில், அப்படியா?
அப்படி நான் நான் அந்த அந்த நோக்கத்தில் அந்த பக்கத்திலே நான் அதை கருதவில்லை. யார் குத்தியானாலும் அரிசியாக வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அவை அந்த காலகட்டத்திலே மாவை சேனாதிராஜா பல அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருந்தார், பல விடயங்கள் ஒன்றிணைந்து பயணிக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தார். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அதில் மாற்றங்கள் ஏற்பட்டால் அது சில வேளை அவருடைய தவறாக கூட இருக்கலாம், மாவை சேனாதிராஜா அவர்களுடைய ஆளுமை சம்பந்தப்பட்ட விடயமாக கூட இருக்கலாம். இன்றைய சூழ்நிலையிலே அது களையப்பட்டு
சில வேளை அவர் சார்ந்திருந்த கட்சியினுடைய மிரட்டலாக இருக்கலாம் அல்லது அவருடைய ஆளுமை குறைபாடாக இருக்கலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும், அதனை விட்டு விடுவோம். அது உங்களுடைய ஒரு அனுபவத்தை தான் இதில் பகிர்ந்து கொள்ளும்படியாக கூறியிருந்தேனே ஒழிய அது இந்த இந்த விடயம் இந்த இடத்தில் எங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் ஒரு மீள் ஞாபகப்படுத்தலுக்காக மட்டுமே அந்த வினா இந்த இடத்தில் முன்வைக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையினுடைய கூட்டத்தொடர் இம்முறை செப்டம்பர் மாத கூட்டத்தொடர் மிக முக்கியமானது ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது அந்த அறிக்கை அல்லது அந்த பிரேரணையானது பெரும்பாலும் ஒரு இணை அனுசரணை அல்லது அது தொடர்பிலே ஒரு சார்பு நிலைப்பாட்டோடு எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம் நடக்கலாம் என்று கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் பல அறிக்கைகளை தயாரித்தவர், சில வேலை திட்டங்களோடு இணைந்திருந்தவர் என்கின்ற வகையில் இம்முறையும் ஐநாவினுடைய அறிக்கை சறுக்கல்களுக்கு வாய்ப்பிருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகருடைய அறிக்கையிலே அவர் குறிப்பாக தொடர்ச்சியாக இலங்கை இந்த நல்லிணக்க முயற்சிகளுக்கு ஆதரவளிக்காமல் இருக்கிறது, ஆனால் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம் என்ற விடயத்தை அதில் வலியுறுத்தி இருக்கிறார். இருப்பினும் அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்ட விடயங்கள் என்பது இப்பொழுது உள்ளக பொறிமுறையாவது நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும் என்ற வகையிலே அவருடைய பரிந்துரை அமைந்திருப்பதும், அதே போன்று புதிய அரசாங்கம் ஒன்று பதவிக்கு வந்திருக்கிறது, இவர்களும் இதே போன்ற யுத்த குற்றங்கள் அல்லது மனித உரிமை மீறல்களுக்கால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற வகையிலே அவர்களால் இந்த விடயங்கள் சரியான முறையிலே நோக்கப்படும் என்ற வகையிலே ஒரு ஒரு அரச சார்பான, இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு சார்பான ஒரு அறிக்கையாக அது மாற்றம் பெற்று விடுமா என்ற பயம் எங்கள் மத்தியிலும் நிலவுகிறது. அதனால் தான் இந்த போராட்டத்தை கூட நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஆஹ் மனித உரிமை பேரவையிலே இருக்கக்கூடிய நாடுகள் தங்களுடைய அரசியல் சார்ந்த நிலைப்பாட்டிலே தான் அந்த அறிக்கைகள் வெளிவருவது வழக்கம். கடந்த காலத்திலே மிஷலி பஷ்லே அம்மையார் அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கையை பாரப்படுத்த வேண்டும், அதற்கும் மேலதிகமாக அந்த நாடுகளினுடைய நியாயாதிக்கத்திற்கு உட்பட்ட நீதிமன்றங்களிலே கூட வழக்கு தொடர முடியலாம் என்ற தீர்மானத்தை வழங்கியிருந்தவர் உயர்ஸ்தானிகராக. இந்த முறை அதிலே இருந்து ஒரு சிறிய ஒரு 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 படி இறங்கி இருப்பது போன்ற அந்த அறிக்கையின் பார்வை, அது ஒரு மாதிரி வடிவம் என்றபடியினாலே இருப்பினும் அது உறுதியான வடிவமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை கடிதத்தை தான் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். அதே போல மனித உரிமை பேரவையில் அங்கம் வகிக்கின்ற நாடுகள் இந்த உயர்ஸ்தானிகருடைய அறிக்கையின் வழிவந்ததாக தொடர்ந்தும் இருக்குமா, அல்லது பிரித்தானியாவிலே குறிப்பாக எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்திலே தங்களுடைய செல்வாக்கை செலுத்தக்கூடிய இந்த லேபர் பார்ட்டியில இருக்கக்கூடிய தமிழ்ஸ் ஃபார் லேபர் என்று சொல்வார்கள், அந்த அமைப்பினுடைய ஈழத்தமிழர்களுடைய அமைப்பு இந்த லேபர் பார்ட்டியினுடைய தொழில் பார்ட்டியினுடைய கட்சியினுடைய அதிக செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பதனாலே இந்த மனித உரிமை பேரவையில் வரக்கூடிய அறிக்கை என்பது ஒரு உறுதியான எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யக்கூடிய அறிக்கையாக இருக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதை நாங்கள் அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஆனாலும் கூட அந்த இடத்தில் ரோல் ஓவர் திட்டத்துக்கான வாய்ப்புகள் நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் மீண்டும் ஒரு சறுக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. நீங்கள் கூறிய விடயங்கள் அவ்வாறு இருந்தாலும் இந்த நடைமுறை என்பது நல்லாட்சி காலத்துக்கு இணையான ஒரு செயற்பாட்டை மீண்டும் ஐநா ஏற்படுத்தப் போகிறதா?
இப்படியான ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்ற கருத்தை உயர்ஸ்தானிகர் தன்னுடைய அறிக்கையிலே வெளியிட்டிரு வெளியிட்டிருக்கிறார். ஆஹ் அதே போன்று மனித உரிமை பேரவையும் அந்த வழியிலே தங்களுடைய பார்வையை செலுத்துவார்களா என்ற ஒரு நிலைமை, ஒரு அபாயம் ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் நேரடியாகவே ஐநாவின் அமர்வுக்கு நான் சென்றிருந்த வேளையிலே அங்கு நான் பல கூட்டத்தொடர்களில் கூட்டங்களில் நான் பங்கு பெற்றிருந்தேன். அந்த நேரத்திலே மிஷலி பஷ்லே அம்மையாருடைய அந்த அறிக்கை ஐநா மனித உரிமை பேரவைக்கு ஒரு அழுத்தத்தை வழங்கி இருந்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை பாரப்படுத்துமாறு உயர்ஸ்தானிகர் கூறியிருந்த வேளையில் கூட மனித உரிமை பேரவை அதை சிறிது மென்போக்காக கையாண்டிருந்தார்கள். பொருளாதார குற்றங்களைத்தான் அந்த நேரத்திலே அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய விடயங்களிலும் ஊழல் சம்பந்தமான அல்லது பொருளாதார குற்றவாளிகளை அரசாங்கம் சிறப்பாக கையாளுகிறது என்ற வகையிலே இந்த விடயங்கள் பார்க்கப்படுகின்றன. எங்களுடைய மனித உரிமை பேரவை, எங்களுடைய மனித உரிமை விடயங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறும் என்ற ஒரு பயம், ஒரு ஒரு ஏக்கம் எங்கள் மத்தியிலும் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய யுத்த சூழ்நிலை கூட எங்களுடைய முக்கியத்துவத்தை எந்த அளவிற்கு முன்னிறுத்தும் என்கின்ற ஒரு கேள்வியும் எங்களிடம் இருக்கிறது.
ஒட்டுமொத்தத்தில் ஐநா அறிக்கையில் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்பதை விட வழமைக்கு மாறான ஒரு பேர் அதிர்ச்சி, ஒரு தசாப்தத்தை கடந்தும் நீதிக்காக போராடுகிற இனத்துக்கு இருப்பது போன்ற ஒரு மனநிலையை பார்க்கலாம்.
நிச்சயமாக அப்படியான ஒரு ஒரு மனநிலை தான் எங்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. அது அதுதான் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி இருப்பதற்கும் அது காரணம், அந்த அச்சம். ஆகவே இது நாங்கள் மாத்திரமல்ல, புலம்பெயர் உறவுகள் கூட ஒன்றிணைந்தால் ஓரளவுக்கு இந்த அறிக்கையினுடைய கனதியை நாங்கள் கூட்டிக் கொள்ளலாம் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆனாலும் கூட அந்த அறிக்கை தொடர்பில் இன்னும் புலம்பெயர்ந்த சமூகங்களும் தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து அல்லது ஓரிடத்தில் அமர்ந்திருந்து இணைய வழி மூலமோ அல்லது அதற்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் மூலமோ கலந்துரையாடல்கள் இன்னும் முழுமை பெறவில்லை என்கின்ற ஒரு விமர்சனமும் இருக்கின்றது. அதனை ஏற்கிறீர்களா?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட மூன்று நான்கு அமர்வுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முதல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோடும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளோடும் இணைய வழியினூடாக பல்வேறு விதமான கூட்டத்தொடர்கள் நடைபெற்றது. பல கூட்டத்தொடர்களை நானே நடத்தியிருந்தேன், பல கூட்டத்தொடர்களில் நான் பங்கு பெற்றிருந்தேன். இந்த முறை அதற்கான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்த முடியாமல் போய்விட்டது. ஒன்று, தேர்தலிலே நாங்கள் அதிக கவனத்தை செலுத்தியதனாலும் தேர்தல் காலகட்டங்களிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் இதை நாங்கள் காலத்தை அந்த காலதாமதம் ஏற்பட்டிருந்ததனாலும், அதே போன்று எங்களுடைய உள்ளக அரசியல் சூழ்நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினாலும் எங்களுக்கு இந்த சர்வதேச அமைப்புகளுடனான அந்த கூட்டத்தொடர்களை தொடர்ச்சியான கடந்த முறை நடத்தியது போன்று நடத்த முடியாமல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இருப்பினும் வரும் காலங்களில் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு முன்னர் இருக்கக்கூடிய காலங்களில் முடிந்த அளவு இந்த புலம்பெயர் உறவுகளோடு ஒரு இணைய வழியிலே எங்களுடைய அரசியல் கட்சிகள் இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் ஒன்றிணைத்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இந்த ஒற்றுமையோடு புலம்பெயர் உறவுகளையும் இந்த இணைய வழியினூடாக இந்த தலைவர்களோடு ஒரு சந்திப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை நான் மேற்கொண்டிருக்கிறேன். அது திருவினையாகமாக இருந்தால் நீங்கள் சொன்னது போன்ற அந்த தவறுகள் ஏற்படாமல் இந்த முறை புலம்பெயர் உறவுகளும் இணைந்து செயலாற்ற முடியும் என்பதில் எனக்கு அதீத நம்பிக்கை இருக்கிறது. வரும் வாரங்களில் அந்த சந்திப்புகளை நாங்கள் பலப்படுத்த முடியும்.
செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் அகலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் அந்த இடத்துக்கு வருகை தர இருப்பதாகவும் அந்த இடத்தை பார்வையிட இருப்பதாகவும் அமைச்சர் சந்திரசேகரனை மேற்கோள் காட்டி சில ஊடக செய்திகள் வெளியாகியிருந்தன. ஜனாதிபதி அந்த இடத்தை ஒருவேளை பார்வையிட்டால் அல்ல அந்த இடத்துக்கு அவர் செல்வதாக கூறியிருப்பது தொடர்பில் நீங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகராக எப்படி பார்க்கிறீர்கள்?
ஜனாதிபதி ஏற்கனவே இந்த செம்மணி அகழ்வு விடயம் சம்பந்தமாக அரச நிறுவனங்கள் தான் அந்த அரசாங்கத்தினுடைய பகுதியான அகழ்வு நிறுவனம் தான் அந்த செம்மணி அகழ்வு விடயத்திலே ஈடுபட்டிருக்கிறது. அதிலே ஏற்கனவே ஒரு பதினைந்து அல்லது இருபது எலும்பு கூடுகள் அகழப்பட்ட பொழுது அரசாங்கத்திடம் நிதி கோரி அந்த நிதியும் அரசினால் விடுவிக்கப்பட்டிருக்கிறது, சிறிய அளவு நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனாதிபதியினுடைய விஜயம் என்பது அதை அதை பார்வையிட அவர் செல்வாரா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவர் குறிப்பாக ஒரு மைதானத்துக்கு அடிக்கல் நாட்ட வருவதனாலே செம்மணிக்கும் அவர் போகலாம் என்ற ஒரு வதந்தி சூழ்நிலை காணப்படுகிறது. அது நடைபெறுவதா இல்லையா தெரியவில்லை. ஆனால் அவர் அங்கு விஜயம் செய்வதன் மூலம் ஒன்று உண்மையாக அந்த புதைகுழியினுடைய தாக்கத்தை புரிந்து கொண்டு சர்வதேச விசாரணைக்கு அவர் இணக்கம் தெரிவிப்பாராக இருந்தால் அது வரவேற்கத்தக்கக்கூடிய விடயம். ஆனால் அவர் மீண்டும் அதை ஒரு அந்த அந்த விஜயத்தின் மூலம் தமிழ் மக்கள் மத்தியிலும் இல்லை ஜனாதிபதியும் அதை விஜயம் செய்ததினாலே இந்த போராட்டங்கள் அவசியம் இல்லை அல்லது அவர் இதை சரியான முறையிலே கைவை கையாளுவார் என்ற ஒரு தவறான நம்பிக்கையை கொடுத்து இந்த போராட்டங்களும் இந்த மனித உரிமை பேரவையில் வரக்கூடிய அறிக்கையுடைய அழுத்தங்கள், தாங்கள் பிரயோகிக்கின்ற அழுத்தங்களை நீர்த்து போக வைக்கின்ற முயற்சியாக அமைந்து விடுமா என்ற ஒரு சந்தேகமும் எங்களிடம் இருக்கிறது.
ஒட்டுமொத்தத்தில் அந்த விஜயத்தின் பின்னர் நல்லது நடக்குமா அல்லது கெடுதல் நடக்குமா என்கின்ற சந்தேகம் உங்கள் மத்தியில் இருக்கின்றது.
ஆகவே இந்த விடயத்தை அந்த சந்தேகம் எங்களிடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இந்த விடயத்தை நாங்கள் நேற்று முந்த நேற்றுக்கு முந்தைய தினம் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்த பின்னர் தலைவர்கள் மத்தியிலும் இதை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை இன்னும் உத்தியோகபூர்வமாக நடைபெறவில்லை. ஆனால் இதை பற்றி ஒரு கரிசனை எழுந்திருக்கிறது.
சர்வதேச விசாரணைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா அல்லது அது வெறும் அவர்களுடைய கருத்தியலாக மட்டும் பார்க்கிறீர்களா?
சர்வதேச விசாரணையை தொடர்ந்தும் இலங்கை ஆஹ் மாறி வந்த அரசாங்கங்கள், இலங்கை அரசினுடைய கோட்பாடாக அது இருக்கிறது. சர்வதேச விசாரணைக்கு அவர்கள் நாங்கள் இணங்க மாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் இந்த அரசாங்கம் கூட பதவிக்கு வந்த உடனேயே ஐநா அமர்வுகள் இல்லாத நிலையில் கூட வாய்மூல அறிக்கை, உயர்ஸ்தானங்களோட வாய்மூல அறிக்கை வந்த பொழுது கூட கடந்த அக்டோபர் மாதம் என்று நினைக்கிறேன், உடனடியாக அரசாங்கம் அதை மறுத்து விட்டது. அவை சர்வதேச விசாரணைக்கு ஒரு பொழுதும் இலங்கை அரசாங்கம் இணங்காது என்பதுதான் எங்களுடைய தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது.
ஆனால் பிரதான குற்றவாளி செம்மணியின் பிரதான குற்றவாளி அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருப்பது அந்த காலப்பகுதியில் இருந்த லலித் கேவா.
ஆனால்
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே பிரிகேடியராக பதவி ஓய்வு பெற்றவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர் பதவி ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் தொடர்பில் தான் அந்த செம்மணி விவகாரத்தில் அந்த பெயர் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் அவர் தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் இன்று கடற்படை தளபதியை கைது செய்கிறார்கள், தென்னிலங்கையிலே பல கைதுகள் இடம்பெறுகிறது, காணாமல் போனால் கடத்தப்படும். ஆனால் இந்த லலித் கேவா இப்போதும் சுயாதீனமாகத்தானே நடமாடுகிறார்.
நிச்சயமாக அது மாத்திரமல்ல, செம்மணி மாத்திரமல்ல, பல்வேறு விதமான புதைகுழிகள் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே பரந்து காணப்படுகிறது. இதற்கு பொறுப்பானவர்கள் கைது செய்யப்படவில்லை. செம்மணியிலே கைது செய்யப்பட்ட குற்றவாளி கூட உங்களுக்கு தெரிந்திருக்கும், விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அந்த பிரதான குற்றவாளி என்று கண்டுபிடிக்கப்பட்டவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இது இலங்கை அரசாங்கம் இந்த விடயத்திலே தெற்கிலே இருக்க மக்களுக்கான பதிலை சொல்வதில் அதிக அக்கறை காட்டுகிறார்களே தவிர ஈழத்தமிழர்கள் சார்பிலே நிகழ்த்தப்பட்ட குற்றங்களுக்கான நீதியில் அக்கறை கொள்வதாக இல்லை என்பதுதான் இதிலே தெளிவாக தெரிகிறது. எனவே இந்த விடயத்திலே அந்த குற்றவாளியினுடைய பெயரை உச்சரித்த பின்னர் கூட அவர் கைது செய்யப்படாமல் இருப்பதும் சுதந்திரமாக இருப்பதும் எங்களுடைய இந்த சர்வதேச நீதி விசாரணைக்கு அந்த உள்ளகத்திலேயே அவரை கைது செய்ய விருப்பமில்லாத அரசாங்கம் சர்வதேச விசாரணையை நோக்கி நகருமா என்ற விடயத்திலே அவர்கள் நகரமாட்டார்கள் என்ற உறுதியைத்தான் இது வெளிக்காட்டுகிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான காலப்பகுதி கையெழுத்து போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போதும் கூட ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்கள் தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழரசு. மீண்டும் ஊடறுப்பினூடாக இந்த போராட்ட சூழ்நிலையிலும் கூட அந்த செய்தி மக்களிடமும் சர்வதேச ரீதியாகவும் செல்ல வேண்டும் என்ற வகையிலே தான் இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டேன். பலரும் பார்க்கின்ற வரவேற்கின்ற நிகழ்ச்சி இது என்றபடியினாலே இதில் கலந்து கொள்வது கட்டாய ஒரு கடமையாக கருதியே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். சந்தர்ப்பத்திற்கு நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.